ஹலோ வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, இதுக்கு முன்னாடி நம்ம ஓட்டர் ஐடி அப்ளை பண்ணியிருப்போம். அந்த ஓட்டர் ஐடி அப்ளை பண்ணப்போ ஜேக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா டைரெக்டாக கீழே டிக்ளரேஷனுக்கு போயிடும். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா ஜேக்கு அடுத்து டிக்ளரேஷன் ஃபார்ம் அப்படின்னு இடையில ஒன்று காமிச்சிருக்காங்க. அந்த டிக்ளரேஷன் ஃபார்ம்னா என்ன, இது வந்து ஒரு எஸ்ஐஆர் தான். இது சம்மந்தமாக என்ன நம்ம பண்ணணும் அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல்னு கொடுத்துக்கிட்டு நம்ம போடுற எல்லா வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம அந்த ஓட்டர் ஐடி அப்ளை பண்ணுறோம் பார்த்துருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். அதில் நம்ம எல்லாமே விலாவாரியாக அப்ளை பண்ணுற சொல்லி கொடுத்துருப்போம். அதில் பார்த்தீங்கன்னா ஜே அப்படின்னு ஃபேமிலி மெம்பர் அப்ளை பண்ணி அடுத்து நெக்ஸ்ட்டு கொடுத்து டிக்ளரேஷன் ஃபார்ம் கடைசி லைனுக்கு போயிடுவோம். ஆனால் இதில் ஜேக்கு அடுத்தது டிக்ளரேஷன் ஃபார்ம் அப்படின்னு கேட்குது. அந்த டிக்ளரேஷன் ஃபார்மில் பாருங்கள், ஆல்ரெடி அவங்களோட பேர், அவங்களோட மொபைல் நம்பர், அவங்களோட அட்ரஸ் எல்லாமே நம்ம முன்னாடி கொடுத்ததை எடுத்துக்கிட்டு கீழே பார்த்தீங்கன்னா father name, mother name, spouse name அப்படின்னு காமிக்குது. ஃபாதர் நேம் ஆல்ரெடி நம்ம கொடுத்ததுனால அதையும் எடுத்துக்கிட்டு அது கீழே பார்த்தீங்கன்னா மதர் நேம், ஸ்பௌஸ் நேம்னு காமிக்குது. கீழே பாருங்கள், my parents name, அதாவது உங்களோட அப்பா அம்மா பேர் இல்லை தாத்தா பேட்டு பேர் ஏதாவது ஏற்கனவே ரெண்டாயிரத்தி ரெண்டில் இருந்த எல் எஸ்ஐஆர் லிஸ்ட்டில் இருக்கா, இருந்ததுன்னா அதை கொடு கொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்கு. உங்கள்கிட்ட உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா அது கொடுக்கலாம். அந்த எஸ்ஐஆர் லிஸ்ட்லேருந்து அந்த பேர் எடுக்கிறோன்னா ஓட்டர் லிஸ்ட் பிடிஎஃப் டவுன்லோட்னு போட்டு அந்த ஏரியாலாம் கொடுத்து எடுக்கிற மாதிரி இருக்கும். அது சம்மந்தமாக ஒரு வீடியோ போடுறோம், பார்த்து தெரிஞ்சுக்கிங்க. Neither my name not my parents name exist in electoral roll of last S I R அப்படின்னு இருக்கு பாருங்க. அதுக்கு நேராக இருக்கலாம் அந்த புள்ளியை கொடுத்துங்க. புள்ளியை கொடுத்துட்டிங்கன்னா அடுத்து நெக்ஸ்ட்டுன்னு கேட்கும். நெக்ஸ்ட்னு கொடுத்து அதை ஃபுல்லாக பண்ணிட்டு போயிடலாம். அவ்வளோதான், சிம்பிள். இப்போ நம்ம அந்த பேர் தெரிஞ்சது அப்படின்னா உங்களுக்கு சொல்லி காமிக்கிற அதையும் பார்த்துங்க. My parents name வந்து எஸ்ஐஆரில் இருக்குது அப்படின்னு தெரிஞ்சதுன்னா அந்த அதுக்கு நேராக இருக்கலாம் ஒரு டாட் அதை கொடுத்துங்க. கொடுத்துக்கிட்டு என்ன ஸ்டேட்டோ அந்த ஸ்டேட்டை கொடுத்துங்க. எந்த சட்டமன்ற தொகுதிக்கு ஓட்டு போடுவாங்களோ அதை கொடுத்துங்க. அடுத்தது கொடுத்துக்கிட்டு அடுத்த மூணாவில் பார்த்தீங்கன்னா எந்த ஏரியாவில் ஓட்டு போடுவாங்களோ அதை கொடுக்கணும். அந்த ஓ எந்த ஏரியாவில் ஓட்டு போடுவாங்களோ கொடுத்துட்டு அந்த பார்ட் ஆஃப் சீரியல் நம்பர், அந்த சீரியல் நம்பரை போய் நீங்கள் அதில் சர்ச்சு பண்ணி ரெண்டா ரெண்டாயிரத்தி ரெண்டு ஓட்டர் லிஸ்ட்டில் போய் சர்ச்சு பண்ணி எடுத்துகிட்டு வந்து அந்த நம்பர் இங்கே கொடுக்குற மாதிரி இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா அவங்களோட பாட்டி நம்பர் நான் கொடுத்துருக்கேன். பாட்டி நம்பர் கொடுத்து சர்ச்சு பண்ணோன்னா அவங்க பாட்டி பேர் காமிச்சிட்டு அதை கொடுத்துட்டு ஓகே பண்ணிவிட்டு கண்டினியூ அப்படின்னு கொடுத்தோம்னா அவங்களோட பேர் எல்லாமே அதில் காமிச்சிருது.
ரிலேஷன்ஷிப் அதர் அப்படின்னு போட்டு எல்லாமே காமிச்சிருது. அவங்க பேர் என்ன, அவங்களோட ரிலேட்டிவ் நேம், அதாவது அவங்களோட ஹஸ்பண்ட் பேர் என்ன, அவங்களோட ஸ்டேட் என்ன, அவங்க எந்த ஸ்கூலில் ஓட்டு போட்டாங்க, அவங்க எபிக் நம்பர் என்ன, ரிலேஷன்ஷிப் இவங்களுக்கு என்ன ரிலேஷன்ஷிப் அதுக்கு அதர்னு போட்டு அவங்க எங்கே ஓட்டு போட்டாங்க, சீரியல் நம்பர் என்ன, அதெல்லாமே காமிச்சு கீழே நெக்ஸ்ட்னு கேட்குது. அதே மாதிரி நெக்ஸ்ட்னு கொடுத்துக்க வேண்டியதான். நெக்ஸ்ட்னு கொடுத்துக்கிட்டிங்கன்னா கடைசியில் நம்ம ஃபுல்லப் பண்ணுறது ஆல்ரெடி காமிச்சிருப்போம். அது மாதிரி கொடுத்துக்க வேண்டியதான் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம கொஞ்சம் லேட்டாக அப்ளை பண்ணாலோ இல்லை மறுபடி பழையபடி முன்னாடி போனாலோ அந்த நெக்ஸ்ட்டுங்கிற பட்டன் ஒர்க் ஆக மாட்டேங்குது. அதையும் பார்த்துங்க. Neither my name nor my parents name exist in the electoral roll of last last S I R அப்படின்னு இருக்கு பாருங்க. அதை கொடுத்துட்டு கீழே கொடுக்கும்போது அந்த நெ நெக்ஸ்ட்டுங்கிற பட்டன் ஒர்க் ஆக மாட்டேங்குது. அதனால முடிஞ்ச அளவு இந்த ஃபார்மை கொஞ்சம் சீக்கிரமாக ஃபுல்லப் பண்ண பாருங்கள். அப்படி இல்லைன்னா அதை கொடுத்துட்டு அடுத்து டக்கு டக்குன்னு நெக்ஸ்ட்டு கொடுத்துட்டு போயிட்டே இருங்க. கொடுத்துட்டு போயிட்டீங்கன்னா கடைசியில் இந்த ஃபார்ம் அப்ளை பண்ணிடலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இது சம்மந்தம் வேறு எதுவும் டவுட் இருந்ததுன்னா எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மறந்துடாம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. இதேமாரி நிறையா யூஸ்ஃபுல்லான வீடியோலாம் பார்க்கணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணுறதுக்கு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல்னு கொடுத்துங்க. Okay friends, thank you.